இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதத்துக்கு பாசிப்பருப்பு தக்காளி பச்சடி.
இது வரைக்கும் நம்ம பாசிப்பருப்பு வச்சு பாயாசம், கூட்டு இந்த மாதிரி தான் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து
மலபார் அவியல்.
இந்த மலபார் அவியலும் காரம் இல்லாமல் இருக்கனால குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செஞ்சுருக்க இந்த மலபார் அவியல் அப்புறம் பாசிப்பருப்பு தக்காளி பச்சடி ரெண்டுமே சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம்.
கூட ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கும் ரெடி பண்ணியிருக்கோம். அது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இதை வந்து சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தயிரோடு சேர்த்து நம்ம சாப்பிட போகிறோம்.
இப்போ இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம பாசிப்பருப்பு பச்சடி எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
பச்சடி பாசிப்பருப்பு தக்காளி பச்சடி செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு நூறு எடுத்து ஊற வச்சு க்ளீன் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம். அது கூட தக்காளி ஆறு, பெரிய வெங்காயம் மூணு, ரெண்டு பட்டை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி அரிஞ்சு வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கோம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம். வந்து பாசிப்பருப்பு தக்காளி பச்சடிக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு அவிய வச்சுப்போம். அதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பை அதில் சேர்த்துப்போம். பாசிப்பருப்பை சேர்த்துட்டு பாசிப்பருப்பு நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து அது ஒரு கொதி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தாளிச்சு விட்டுப்போம். இப்போ பாசிப்பருப்பு வேகட்டும்.
பாசிப்பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மலபார் அவியலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சவுசவுக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகா, அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய்.
தேங்காய் கூட சேர்த்து அரைக்க
தாளிக்க ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது கூட மூணு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயையும் குக்கரில் எடுத்து போட்டு அவியல் பண்ண போகிறோம். அவியலுக்கு வந்து கத்திரிக்காயை இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணி கல் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கேரட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணணும். இப்போ கேரட்டையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கேரட்டையும் இதோட ஆட் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அடுத்தது சவுசர்க்காயை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக உருளைக்கிழங்கு. நெக்ஸ்ட்டு வந்து பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய். பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ரெண்டு டம்ளர் தண்ணி.
எல்லாத்தையும் நல்லா புரட்டி விட்டுட்டு குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கட் பண்ணி திருகி வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கிட்டோம். பச்சை மிளகா ஆறு, ஜீரகம் ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ குக்கர்லேருந்து ரெண்டு விசில் வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்த எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த மூணு கப்பு தயிரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு பச்சடிக்கு
இப்போ பாசிப்பருப்பு நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம க எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா ஆறு தக்காளி, அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் நம்ம இந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்துடலாம். தக்காளிக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த மூணு வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம், பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா சேர்ந்து அவியிற அளவுக்கு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிருவோம்.
பாசிப்பருப்பு தக்காளி பச்சடி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம குக்கரில் மலபார் அவியலுக்கு காயெல்லாம் வேக போட்டிருந்தோம் இல்லையா, அது எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க.
காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் காய் தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் நம்ம இருத்து தனியாக எடுத்துப்போம்.
இப்போ வந்து காய்கறி வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா அது கூட்டு மாதிரி ஆயிரும். அதனால் அவியலுக்கு வந்து இந்த மாதிரி நீள நீளமாக தான் கட் பண்ணணும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து நம்ம இந்த காய்கறி தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இது நம்மளுக்கு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி செய்ய போகிறோம். இதை வீடியோட எண்டில் சொல்கிறோம், வாங்க பார்ப்போம். இந்த தண்ணியை இருத்து நல்லா தனியாக எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் ஊற்றி இப்போ கிண்ட போகிறோம். ம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஊற்றி கிண்டியாச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். ருசியான மலபார் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் கலந்து ஒரு ரெண்டு கொதி அளவுக்கு கொதிக்க விட்டுருவோம்.
அவியல் கொதிக்கட்டும். இப்போ பாசிப்பருப்பு பச்சடி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இப்போ நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பச்சடி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. ஓப்பன் பண்ணுங்க. நல்லா தக்காளி, வெங்காயம், பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா பச்சடி நம்மளுக்கு தயாராயிரும். இப்போ பச்சடிக்கு தாளிக்க ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கோம். பட்டை மிளகாய் ரெண்டு சேர்த்துப்போம். கருவேப்பிலை, அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி கொஞ்சம், இது கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறணும். இப்போ கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து இது கூட தாளிச்சுப்போம்.
தாளிப்பு தயாராகிடுச்சு. நம்ம இது கூட அதை சேர்த்து ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம கொதிச்சிருந்த பாசிப்பருப்பு கூ பச்சடி கூட நம்ம தாளிச்ச இந்த தாளிப்பையும் சேர்த்து கிளறி விட்டுப்போம். ஒரு ரெண்டு கொதி வந்தோன்னா நம்மளுக்கு பாசிப்பருப்பு பச்சடி தயாராகிடும்.
பாசிப்பருப்பு பச்சடி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம மலபார் அவியலை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
இப்போ சுட சுட சுவையான மலபார் அவியல் தயாராகிருச்சு.
நம்ம பாசிப்பருப்பு பச்சடியும் தயாராகிருச்சு.
இது வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த காய்கறி தண்ணி, இதை நம்ம சூப் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க தாளிச்சு விட்ருவோம். இப்போ இந்த சூப் தாளிக்க ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். அதை ஊற்றிட்டு அது கூட ரெ ஒரு பட்டை துண்டு, அரை ஸ்பூன் ஜீ சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு தாளிச்சிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் ப கொத்தமல்லி, பட்டை மிளகா இல்லையா, இது கூட ஒரு துண்டு பட்டை மிளகா. இது எல்லாத்தையும் நல்லா தாளித்து நம்ம இதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா காய்கறி தண்ணி, இதில் ஊற்றிக்குவோம். ம் ஊற்றுங்க. ஊற்றியாச்சு. இப்போ இது ஒரு கொதி வந்ததும் நம்ம சூப் தயாராகிரும். இதை எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி நம்ம குடிச்சிக்கலாம். சாதத்துலேயும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ சூப் கூட அற்புதமான பாசிப்பருப்பு பச்சடி, மலபார் அவியல் எல்லாமே தயார் பண்ணிட்டோம். அப்படியே நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மலபார் அவியலையும் பாசிப்பருப்பு பச்சடியும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Thank you.